நீ கொண்டு போய் கொரியர் போறேன்.
நான் நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். ஏன்பா எனக்கு வேலையை கொடுத்து போட்டு நீ வேலை வாங்க நீ.
வெளி வேலைகளெல்லாம் இப்போ நீ தானே செஞ்சாகணும்.
ம்.
நாங்களாம் புல்லட்டு முறுக்கிட்டு போக முடியும். அதான் எல்லாம் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க யாரோ, அக்கா எக்ஸல் வாங்கிக்கோங்கக்கா நீ.
எக்ஸலா?
நானும் ஒரு எக்ஸல் கேட்டேன், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு புது எக்ஸல் சூப்பராக இருந்தது.
ம்
காருக்கே செலவு நான் நாற்பத்தஞ்சாயிரம் கட்டிட்டு இருந்தது.
ஆ
ஆமாம், எக்ஸல் ஒன்று எடுக்கணும் பாப்பா. தண்ணி கேன் எடுக்கிறதுக்கு, ஒரு அரிசி மூட்டை எடுக்கிறேன்னா,
இரு இரு சாமி.
ஆமாம்,
ஒரு வியாபாரம் பண்ணுறேன்னா எக்ஸல் தான் மெயின்.
எக்ஸல் ஒன்று எப்பவும் வீட்டில் தேவைப்படும். போதுமா?
அது ரெண்டாவது பேட்சா?
கட்டிக்குவீங்களா?
கம்மன் இந்த மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா கட்டி எடுத்து வந்துட்டு ஒரு எக்ஸல்.
இல்லை இன்னொரு
நீங்களே போய்க்குங்க, அந்த வேலையும் பண்ணிக்குங்க அப்படின்ட்டு.
நீ ஆமாம், அதையும் நம்ம தலையிலே சொல்லிடுவாரு. வண்டி தான் இருக்கு.
ரெண்டு எட்டா வந்தாலும் ஒரு எட்டில் போயிடலாம்ல.
இன்னொன்று கட்டப்பையில வச்சு தரேன், இருங்க. கட்டி தரேன், கட்டப்பையில வச்சு இதை கட்டிடுங்க.
போதுமா?
கட்டப்பை பத்துமா காயத்ரி?
அதில் வச்சு கட்ட முடியாதா?
ஆ பெருசாக போகுது பாருங்க ஆர்டர்.
ம் இருங்க வரேன்.
ஆராதனா குட்டி வந்தாச்சு ஊர்லேருந்து. ஆ ஜடமல்லி எதுக்குமா கழட்டினேன்? ஏமா மோ
ஐயோ கொண்டை வேண்டாம், பத்தணும்.
அக்கா பத்துமா?
ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஏன் பாப்பா கம்முனு
ம் சுகாஸ் பாருங்க. என்னாச்சு? கேமா? ஆ அதான் கேம் தான்.
ஒன்று முன்னாடி பின்னாடி கொண்டாங்க.
அட்டைப்பட்டி பிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அட்டைப்பட்டி கொடுத்தா
சாக்கு பையில் ஒன்று, அட்டைப்பட்டியில் ஒன்று.
இரு இரு, கவர் தூக்கி வர்றோம் மெதுவா.
சூப்பர்.
ஐயோ
இப்படி ஒரு இழுவை நான் பார்த்தது.
எக்ஸல் இருந்தா பிரச்சனை இல்லை, முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று வச்சு.
ஒன்னே ம ஒன்று மட்டும். பி வனிதா அட்ரஸ் காப்பாற்ற.
ஆமா சிஸ்டர், நீங்க அம்மா வனிதா சிஸ்டர், நீங்க வந்து அமௌண்ட் அனுப்பிட்டீங்க, அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்க.
ஓகே, அந்த சிஸ்டத்துக்கு ஏதாச்சும் அமர்த்தி விட்டுறாதீங்க.
அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்க. உங்க ஃபோன் நம்பர் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன். வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம நீங்க ஆர்டர் போட்டவங்க வந்து ஃபோன் நம்பர் சொல்லுங்க வாட்ஸ்அப்ல வந்து.
ஒரு piece red and black.
ஒரே ஒன்று Red and black வந்து ஒரு பீஸ் போட்டீங்க.
வனிதா அந்த ஊர் பாரு, அவங்க ஊர் பொள்ளாச்சியா?
அவங்க ஊர் பேர் வந்து Udumalai, Udumalai road railway station, Makkinampatti, Pollachi, Pollachi Makkinampatti Pollachi.
ஆஹ உடுமலையா? Pollachi. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க.
ஆமாங்க இருக்காங்க அந்த ஃபோன்.
ஃபோன்பேல நம்பர் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபோன்பேல நம்பர்லாம் எடுக்க முடியலைங்க.
ஆமாங்க, ஃபோன்பேல நம்பர் எடுக்க முடியல. அதையெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்.
ம் ம் ஜிபேனா ஈஸியாக வந்துடுது.
அது விடு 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 விடுமா விடுமா விடுமா.
எடுக்க எங்களுக்கு தெரியலையா என்னங்கிறது அதுவும் தெரியல. ஓகே, ஃப்ராக் மாடல் நேற்று கேட்டவங்களுக்காக இன்றைக்கி வந்து கலெக்ஷன் வந்துருச்சு.
ஆமா,
ஃப்ராக் மாடல் யாருக்கு வேணுமோ மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறேன், வீடியோ எடுத்து காட்டுறேன்.
ம்.
ம்
அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு அக்கா இது நான் செலக்ட் பண்ணிட்டு நைட்டு போட்டு விட்டுறேன்னு சொல்றீங்க. ஆனா வந்து அதுக்கப்புறம் ரிப்ளைவே பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்க நான் நைட்டு வரைக்கும் காலைல வரைக்கும் வச்சு பார்க்குறோம், நீங்க வந்து சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
செலெக்ஷன் பண்ணீங்கன்னா உடனே அமௌண்ட் போட்டுருங்க.
உடனே போட்டு விட்டுருங்க. அடுத்தவங்க கலெக்ஷன் கேட்குறாங்க, நீங்க சொல்லிட்டீங்கிறதுக்காக நாங்க எடுத்து வச்சிடுறோம். ஆனா அது அப்படியே மீந்து போயிருது.
ம் ஆமாம்,
அதனால வேணும்னா அப்போ சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
மீதி ஆகிறதுங்கிறத விட கேட்டவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. அதுதான்.
இல்ல அதுதான் அதையும் நம்ம எடுத்து வச்சிடறோம்ல, அவங்களுக்கு கலெக்ஷன் இல்லைன்னு நம்ம
ம்
ஏன் பாப்பா ரெண்டாவது இன்னொன்னு
சொல்லிடுறோம்.
ம்
முதல் முறையே இவங்க வந்து வியாபாரம் பண்ணுறதுனால என்ன விலை என்ன இதுன்னு தெரியல அவங்களுக்கு.
ம்
இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ வந்து மூணு நாளாக இவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
நிறைய நேரத்தில் செல்லை செல்லு சார்ஜ் மொய் மொய் மூணு செல்லையும் போட்டு நோண்டிகிட்டே இருந்தாங்க.
தலைவலியே வந்துருச்சு.
இன்னமே வந்து பாதி மெசேஜ் ஓப்பன் பண்ணல.
ம்
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸ்ஸு மூணு பேர், இந்த ரெண்டு பேர் ரெண்டு மூணு நாளாக மூணு
ம்
ரெண்டு பேரும் உழைப்பு.
நாளாக வேலை செஞ்ச கூலி, பெட்ரோல் காசு, அப்புறம் கொரியர் சார்ஜஸ்ஸு.
ம் ஆமாம்,
நேற்று இது வந்து
கவரு,
கவரு.
கவர் வந்து நேற்று எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
பெட்ரோல் கூலி.
இப்போ நாங்கள் வந்து போட்டு போய் விடுறோம். எல்லாம் கணக்கு போட்டு எவ்வளோ லா லாபம்னு ஆனஸ்ட்டாக ரிவ்யூ கொடுப்பாங்க.
ம்
ம்
அப்போ தெரிஞ்சுக்கிங்க நாங்கள் லாபம் ஏமாத்துறோமா இல்லையா? ஏமா
ஆமாம், அது ஒரு வீடியோ வரும்.
ஆமா
சரி, வீடெல்லாம் பாருங்கள். நாங்கள் இவ்வளோ நேரம் நைட்டி எல்லாம் பரப்பி கிடந்துச்சுங்க, எல்லாம் எடுத்து கொரியர் பேக் பண்ணியாச்சு, எல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சாச்சு.
ஆமாங்க.
நீ வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் மதிய சமையலுக்கு போயிருந்தோங்க அடுத்த கட்டம்.
இனிமேல் தான் வீட்டை நீட் பண்ணிட்டு அடுத்ததை பார்க்க முடியுங்க. ஆ
அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ இந்த நைட்டி வீடியோ வரும், பாருங்கள்.
ஆமா, பாருங்க. பார்த்துட்டு வேணுங்கிறவங்க சொல்லுங்க.
ஆ சரி, கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ போய் போட்டு வந்துடுறேன்.
ம் பார்த்து இந்தல வா தம்பி, வா முடியாது.
ஆ.